எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி நடத்திய தாக்குதலில் மூன்று இந்திய வீரர்கள் வீர மரணம் அடைந்துள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் நமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை இந்தியா எடுத்த நிலையில் எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் தாக்குதலில் மூன்று இந்தியர்கள் பலியாகியுள்ளனர். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
பஹல்காம் தாக்குதலினுடைய இந்த பதிலடி கொடுக்கக்கூடிய விஷயமானது அதிகாலையிலிருந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அதில் குறிப்பிட்டு பல்வேறு பகுதிகளை குறிவைத்து இந்த தாக்குதல் வந்து திட்டமிடப்பட்டிருந்தாலும் ஒன்பது நிலைகளை குறிவைத்து ஒரு மிக முக்கியமான தாக்குதலை வந்து இந்தியா நடத்தி முடித்திருக்கிறது. தொடர்பான விஷயங்களை தொடர்ச்சியாக மத்திய அரசு வந்து வெளியிட்டு வரக்கூடிய நிலையில மிக முக்கியத்துவம் வாய்ந்து மூன்று இராணுவ வீரர்கள் இந்த தாக்குதலின் போது இந்தியா தரப்பிலிருந்து இறந்திருப்பதாக மிக முக்கியமான ஒரு செய்தியானது வந்து கிடைத்திருக்கிறது. அதே போல இன்னும் அடுத்தடுத்த கட்டங்கள்ல அடுத்தடுத்த நிலைகள்ல ஒரு மிக முக்கியமான இந்த தாக்குதல் சார்ந்த விஷயங்கள் வந்து நகர்ந்துட்டு போறதுக்கூடிய நிலையில மத்திய அரசு தர தொடர்பான விரிவான விளக்கங்களை வந்து அடுத்தடுத்த கட்டங்களை கொடுக்க இருக்கிறது. இன்றைய தினம் அந்த செக்யூரிட்டிக்கான மிக முக்கியமான அந்த கேபினட் கமிட்டி மீட்டிங்கானது வந்து நடைபெற இருக்கிறது. அந்த மீட்டிங்கில் வந்து இது தொடர்பான விரிவான அந்த விஷயங்கள் விவாதிக்கப்பட்டு அது அந்த விஷயங்களை வந்து உடனடியாக நாட்டு மக்களுக்கு மத்திய அரசு வந்து தெரியப்படுத்திருக்கிறது.
தகவலுக்கு நன்றி ஜீவபாரதி.